விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சராசரியான ஒரு மனிதன் ஆரோக்கியமாகவும் திடமாகவும் இருப்பதற்கு 7 தொடக்கம் 8 மணி நேர தூக்கம் தேவை என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். சரியான தூக்கமின்மை பல பிரச்சினைகளை உருவாக்கும் என்றும் பல ஆய்வுகளின் முடிவுகள் எமக்கு சொல்கின்றன. இதேபோல ஒவ்வொரு விலங்கும் தன் உழைப்பு சூழலுக்கு ஏற்ப குறிப்பிட்ட நேரம் தூங்குகின்றன. ஆனால் அந்தார்டிகாவில் வாழும் சின்ஸ்டாப் என்ற ஒரு வகை பென்குயின்கள் ஒரு நாளைக்கு 4 வினாடிகள் மாத்திரமே தூங்குகின்றன என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மைதான். ஆனால் 4 4 வினாடிகளாக ஒரு நாளைக்கு 10,000 தடவைகள், அதாவது மொத்தம் 11 மணி நேரம் தூங்குகின்றன என்று ஆய்வின் முடிவுகள் சொல்கின்றன. பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த தேசிய நியூரோ சயின்ஸ் மையம் மேற்கொண்ட ஆய்வில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகை பென்குயின்கள் தண்ணீரில் நீந்தி உணவு தேடும் நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் தூக்க கலக்கத்தில் இருப்பது போலவே தோன்றுவதன் காரணமாக இவற்றின் மூளையில் கருவிகளை பொருத்தி விஞ்ஞானிகள் அவற்றை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் முடிவில் எந்த விலங்கிற்கும் அல்லது எந்த ஒரு பறவைக்கும் காணப்படாத வித்தியாசமான தூக்க முறை இந்த பென்குயின்களில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. இவை வாழும் சூழலில் இவற்றுக்கு பல எதிரிகள் உள்ளன. அவற்றிலிருந்து தங்களையும் தங்கள் முட்டை குஞ்சுகளையும் காத்துக்கொள்வதற்காக இவை எப்போதும் விழிப்போடு இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அது தவிர இவை கூட்டமாக வாழும் இயல்பை கொண்டவை என்பதனால் எப்போதும் சத்தங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் ஆழ்ந்த தூக்கம் இவற்றுக்கு சாத்தியமில்லை என்று சொல்லப்படுகிறது.